Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் ஓமத்தோட பயன்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது ஹெல்த் பெனிஃபிட்ஸ். ஓமம் வந்து ரொம்பவே ஜீரணத்துக்கு நல்லது. பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தை பிறந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் குழந்தையிலேருந்து ஓமம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். குழந்தை பிறந்து ஒரு 2 மாதமெல்லாம் இருக்குச்சு, இங்கே நல்லா வந்து டெய்லி மோஷன் போகணும், வயிற்று வலி வரக்கூடாது, நல்லா பசி எடுத்து குழந்தை சாப்பிடணும். தாய்ப்பாலாக இருக்கட்டும், எதுவாக எந்த ஃபுட்டாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு நல்ல ஜீரண சக்தி இருந்தால் தான் பசிக்கும், வயிற்று வலியெல்லாம் வராது. அது மாதிரி நினைக்கிறவங்க இந்த ஓமத்தை நல்லா கருக வறுத்துட்டு நல்லா ஃபைனாக பவுடராக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு பிஞ்ச் எடுத்து குழந்த நாக்கில் லைட்டாக தடவிட்டு, ஒரு பிஞ்சு ரொம்ப கம்மியாக எடுத்து நாக்கில் தடவிட்டு வாட்டர் கொடுத்துருங்க. காலையில் எழுந்ததும் அந்த குழந்தை நல்லா மோஷன் போகும், வயிற்று வலி இருக்காது, ஜீரணம் நல்லா ஆகும், பசிக்கும், குழந்தையும் நல்லா வெயிட் போடும், நல்லா இருக்கும் கலகலன்னு. பெரியவங்களுக்கு அப்படித்தான், சில பேருக்கு வயத்தை வலிச்சு பேதி ஆகும். அவங்களும் ஓமத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு வெண்தண்ணி கொட்டி சாப்பிடலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு டீஸ்பூன் ஓமத்தை ஒரு டம்ளர் தண்ணி கொட்டி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிட்டு சாப்பிட்லாம். அதே 2-3 தடவை அதிலே அதே ஓமத்தில் தண்ணியை கொட்டி ஒரு 4-5 டம்ளர் ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், நல்லது. ஊழச்சதையெல்லாம் குறையும், வெயிட் லாஸ் ஆகும். அப்புறம் சில பேருக்கு வந்து புளிச்ச ஏப்பம் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஓமத்தை ஒரு டீஸ்பூன் எடுத்து சாப்பிட்லாம். வெறும் வார்ம் வாட்டரில் சாப்பிட்லாம். சில பேருக்கு ரொம்ப கான்ஸ்டிபேஷனாக இருக்கும். அவங்க வந்து நைட் டைமில் ஒரு டீஸ்பூன் ஓமத்தை வார்ம் வாட்டரோடு எடுத்துக்கிட்டால் காலையில் எழுந்ததும் மோஷன் ப்ராப்ளமே இருக்காது, அவங்களுக்கும் நல்லா மோஷன் போகும். இது மாதிரி நிறைய ஓமத்தோட பயன்களை சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ நல்லது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.